வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஆபரேஷன் சிந்தூர் 9 பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்கள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு. அதில் பகவல்பூரில் ஜெய்சி முகமதுடைய தலைமையகம் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கா. இப்போ என்ன ரிப்போர்ட் கிடைச்சிருக்குன்னா, ஜெய்சி முகமதுடைய ஹெட் யாரு? மசூத் அசார். மசூத் அசாருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் 10 பேர் இந்த அட்டாக்ல கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. மசூத் அசாருடைய குடும்ப உறுப்பினர்கள் 10 பேர் கொல்லப்பட்டதாகவும், மசூத் அசாருடைய நெருங்கிய கூட்டாளிகள் 4 பேர், டோட்டலாக 14 பேர் பகவல்பூர்ல நடந்த இந்த அட்டாக்ல கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கா. ஃபேமிலி மெம்பர்ஸ் 10 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்ச உடனேயே மசூத் அசாரு கதறி அழுதுருக்கானா. அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, இதுக்கு என்னையே கொன்றிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுருக்கான். இந்தியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதோட நிறுத்த போறது கிடையாது, நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், எங்களுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் சிந்தூர் 1.0 இது சிந்தூர் 2.0, ஆபரேஷன் சிந்தூர் 2.0 எப்போ வேணாலும் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து இப்போ நம்மளுடைய மத்திய உளவுத்துறை செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்க்கு ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி, பிரசிடென்ட் மற்றும் வைஸ் பிரசிடென்ட்டுக்கான பாதுகாப்பை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உளவுத்துறை ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை அடுத்து பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட்டுக்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. மேலும் எஸ்பிஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த சில நாட்களுக்கு பயணம், பிரைம் மினிஸ்டருடைய பயணம் தேவையில்லை, வெளியில எங்கேயும் பிரைம் மினிஸ்டர் போக வேண்டாம் அப்படின்னு எஸ்பிஜி முடிவெடுத்திருக்காங்களாம். பிரைம் மினிஸ்டர் நார்வே, நெதர்லாந்து ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள இருந்தார். இப்போ உளவுத்துறையுடைய இந்த தகவலை அடுத்து எஸ்பிஜி கூடுதலாக பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்காங்களே, இதன் காரணமாக பிரைம் மினிஸ்டருடைய வெளிநாட்டு பயணம் இப்போ ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் இப்போ விடுப்பில் உள்ள அனைத்து ராணுவ அதிகாரிகளும் உடனடியாக பணிக்கு திரும்ப உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இது topic 3. Topic 4, prime minister Modi அவர்கள் நேற்றைய தினம் ஒரு நிகழ்ச்சியில சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டுச்சு பார்த்தீங்களா? மேலும் சிந்து நதியில பல நீர்மின் திட்டங்களை தொடங்க இந்தியா முடிவெடுத்திருக்காங்க. முழுக்க முழுக்க சிந்து நதி நீரை பயன்படுத்த இந்தியா டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. இதனால பாகிஸ்தான் வந்து கதறிக்கு இருக்கானுங்க. பாகிஸ்தான் கதறதுல லாஜிக் இருக்கு. சம்பந்தமே இல்லாம இந்தியாவை சேர்ந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகளும் கதறிக்கு இருக்காங்க. உதாரணத்துக்கு சீமானு, சிந்து நதி நீரை தடுக்கும் முடிவை கைவிடுக, சிந்து நதி நீரை நிப்பாட்டிட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களும் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. இப்போ பிரைம் மினிஸ்டர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? திட்டவட்டமாக India's water will flow for India, will be retained for India and will serve the interest of India அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. அதாவது இந்தியாவில் பாயக்கூடிய நதிகள் இந்தியாவுக்கே சொந்தம், அது வேற நாட்டுக்கு அது வந்து அனுப்பப்பட்டிருந்துச்சுன்னா அதை நாங்கள் ரீட்டைன் பண்ண முடிவெடுத்திருக்கோம். இந்தியாவில் பாயக்கூடிய நதிகள் இந்தியாவுக்கே சொந்தம், அது இந்தியாவுக்காக ரீட்டைன் செய்யப்படும் அண்டு இந்தியாவுடைய நலனுக்காகவே அது பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் அழுத்தம் திருத்தமாக நேற்று திட்டவட்டமாக ஒரு நிகழ்ச்சியில் அறிவிச்சிருக்காரு. ஹாப்பியான தகவல். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் என்ன நடந்துக்கு இருக்கு, இவர் என்ன பண்ணிக்கிருக்காரு, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக பொதுமக்கள் எல்லாமே பதிவுகள் போட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்போ இதெல்லாம் அவசியம் தானா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. அப்படி திருமாவளவன் அவர்கள் என்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு தெரியுமா? நயினார் நாகேந்திரன் அண்ணாமலையிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை வந்து மாத்திட்டாங்க. இப்ப மாநில தலைவர் யாரு? நயினார் நாகேந்திரன். ஆனா இவர் மாநில தலைவர் மாதிரி அண்ணாமலை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அதனால அண்ணாமலை கிட்ட நயினார் வந்து எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் பேசியிருக்காரு. பாஜகவினர் கடும் கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. ஆல்ரெடி நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை புயலாக இருப்பாரு, நான் தென்றலா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் மேடையிலே பேசியிருக்காரு. அப்ப அண்ணாமலையுடைய பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது அக்ரெசிவான பாலிடிக்ஸ் தான். இப்போ இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, அண்ணாமலை வந்து மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விலகிட்டாரு, அவர் டெல்லி அரசியலுக்குள்ள போயிருவாரு, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள இருக்க மாட்டாரு அப்படின்னு திருமாவளவன், அதிமுக, திமுக நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் மறுபடியும் தமிழக அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. சிவகிரியில போராட்டம் நடந்துச்சா, அந்த போராட்டத்துக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் கூடுனுச்சு, இதெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் கதற தொடங்கியிருக்காங்க திராவிட கட்சிகள் மற்றும் விசிகா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. நயினார் நாகேந்திரன் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு ஏன் திருமாவளவன் சொல்றாரு? அது எங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம். எங்க கட்சியை பத்தி இவர் ஏன் வந்து கவலைப்படுறாரு? ஆக்சுவலா இப்போ எனக்கு ஒருத்தனை பிடிக்கல, ஒருத்தனால எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு அப்படின்னா நான் என்ன நினைப்பேன்? எப்படியாவது அவன் அந்த போஸ்ட்ல இருந்து போயிடணும், வேற யாராவது வந்தால் பரவாயில்ல, இவன் அந்த போஸ்ட்ல இருக்கிறதுனால தானே எனக்கு பிரச்சனை அப்படின்னு நான் நினைப்பேன். அப்போ அதே மாதிரி தான் திராவிட கட்சிகள் அண்ணாமலையை நினைச்சிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை தலைவராக இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை, வண்டி ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. இதை டெல்லி மேலிடம் புரிஞ்சிருக்கணும். எக்காரணம் கொண்டும் அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தாம இருந்திருக்கணும். இது ஒரு சிம்பிள் லாஜிக்கு. போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எதிரி அந்த இடத்துல இருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்கன்னா அவன் நல்லா செயல்பட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கான் அப்படிங்கிறதுனால தான் எப்படியாவது அவன் போயிட மாட்டானா அப்படின்னு நினைக்கிறது. இந்த பேசிக்கான லாஜிக்கை டெல்லி மேலிடம் புரிஞ்சு அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தாம இருந்திருக்கணும். ஆனா அண்ணாமலை வந்து தலைவர் பொறுப்புல இருந்து மாறிட்டாரா? ஸோ இப்போ ஓகே, இனி வந்து ஒரு பிரச்சனை கிடையாது அப்படின்னு திராவிட கட்சிகள் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணாமலை அதுக்கு இடம் கொடுக்க தயாரா இல்லை. ஏன்னா கஷ்டப்பட்டு 12-13% கட்சியை வளர்த்து வச்சிருக்காரு. அண்ணாமலை இங்கிருந்து போயிட்டாருன்னா மறுபடியும் 2% 3% கட்சி வந்து டிராப் ஆயிரும். அதை அண்ணாமலை விரும்பல. 2026 வரைக்கும் யார் வேணா தலைவராக இருந்துக்கட்டும், ஆனால் டெஃபினட்டாக தொண்டர்களுடைய முழு ஆதரவு நமக்கு தான் இருக்கு அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு தெரிஞ்சதுனால தான் தமிழ்நாடு அரசியல் களத்தை விட்டு அண்ணாமலை நகர்வதற்கு வாய்ப்பே இல்லை, அந்த முடிவுலையும் அண்ணாமலை இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கா. இதனால இப்போ அதிமுக, திமுக, விசிகெல்லாம் மறுபடியும் கதற தொடங்கியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.